நீங்கள் வந்து பூட்டு கொண்டு வரக்கூடாது. அந்த karumanjal அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுறதுக்கு அந்த செடியே இருக்கும், அங்கே இருக்கும். அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நாங்கள் சொல்லுவாங்க, பூட்டு நாங்கள் கொடுக்குற பூட்டு தான், நாங்கள் கொடுக்குற கற்பூரத்தை தான் நீங்கள் வைக்கணும், பூட்டு வந்து திறந்துக்கும். அனைவருக்கும் பணிவான வணக்கம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா karudasanjeevi mooligai பற்றி அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசியிருந்தோம், விளக்கமாக பேசியிருந்தோம். யாருமே youtube இல் இதுவரை சொல்லாத அளவுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன சொன்னாருன்னா, karumanjal பற்றி நீங்கள் சொல்லுங்கள், karumanjal karumanjalனு சொல்லிட்டு இப்போ ஆன்லைனில் வந்து தேடி அலையிறாங்களே, வாங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். அதை பற்றி உண்மையை வந்து உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை பற்றி நம்ம வந்து இதை பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து புரியும். உண்மை இதுதான். வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி அதுக்கு மேலே பார்த்து கொள்ளலாம். சரி, karumanjal அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி கலரில் தான் மேலே இருக்கும். ரெண்டாக வந்து வெட்டும்போது பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்கும். இதனுடைய விலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரங்களில் ஆரம்பித்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கு தகுந்த மாதிரி விற்கப்படுகிறது. அந்த மாதிரி வந்து இருக்கும். இது ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இல்லை வெளியில் இது பிஸ்னஸாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை விவசாயமாகவே இதை வந்து விளைவிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எளிமையாக டைரெக்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து இருக்குது. இதில் என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கருமஞ்சள்னால பார்த்தீங்கன்னா கிரக தோஷங்கள் நீங்கும், செல்வத்தை இது வந்து குவிக்கும் தன்மை இதில் இருக்கிறது, சகல நோய்களையும் குணப்படுத்தும் தன்மை இருக்குது. அதாவது கேன்சருக்கெல்லாம் இது வந்து மருந்தாக இது பண்ணுறாங்க. அதாவது குடல் சம்மந்தமான நோய்கள் மற்றும் முதுமையை தடுக்கிற சக்தி இதெல்லாம் வந்து இருக்கிறதா சொல்லப்படுகிறது. இது வந்து வெட்டினா நீல கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து karumanjal கிடையாது, இது வந்து நீல மஞ்சள். ஒரிஜினல் karumanjal வந்து உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கவே கிடைக்காது. என் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் கிடைக்கும், கொல்லிமலையில் கிடைக்கும், சதுரகிரி மலையில் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய மலையில் வந்து தானாகவே அது வந்து விளைய ஆரம்பிக்கும். விளைய ஆரம்பிக்க ஒரு பதினாலு ஆண்டுகள் ஆன உடனே அந்த karumanjal கிட்ட நீங்கள் வந்து கற்பூரத்தை கொண்டுட்டு போனீங்கன்னா அப்படியே தானாக தீப்பிடிச்சு எரியும். இப்போ கோணூசி இருக்குது இல்லைங்களா, அந்த தைக்கிற ஊசி, அதை கொண்டுட்டு போனீங்கன்னா அந்த கோணூசி தானாகவே அப்படியே வளைஞ்சிரும். அப்புறம் இன்னொரு டெஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. இந்த ஃபயர் ஃபயர் டெஸ்ட்டு, கற்பூரத்தை கொண்டுட்டு போனீங்கன்னா அது எரிஞ்சிடும். பூட்டு பூட்டுக்கிட்ட கொண்டுட்டு போய் பூட்டை வச்சிங்கன்னா பூட்டு வந்து தானாகவே திறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து இது என்ன, எதனால் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அது செய்தும் காட்டுவார்கள். இது வந்து நீங்கள் வந்து இப்போ காடுகள்லாம் விளைவிக்கிறாங்க இல்லைங்களா, விவசாயிகள்லாம் விளைவிக்கிறது வந்து அது வந்து நீல மஞ்சள், அதெல்லாம் வந்து karumanjal கிடையவே கிடையாது, இதுதான் karumanjal, karumanjal வந்து மேலேயே கருப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்கள். மேலே அந்த மாதிரி கதை கட்டி விட்டு லட்சங்கள் ஆரம்பித்து கோடிகள் வரலுமே அது வந்து விலை போகிறது. பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, உண்மையான karumanjal வந்து அதுதானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இல்லை. அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு நம்ம சொல்கிறோம், தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாதவர்கள் அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், அது வேறு விஷயம். எப்படி வந்து அது கருப்பாக படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதை வந்து மேலே அந்த மஞ்சளாக இருக்குது இல்லைங்களா அந்த தோல், அதை கருப்பாக்குவதற்கு ஒரு கெமிக்கல் ஸ்ப்ரே ஒன்று இருக்குது. அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அது கருப்பாகவும் மாறிடும். நம்ம மேற் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த டெஸ்டெல்லாம் வரும். கற்பூரத்தை கிட்ட கொண்டுட்டு போய் வச்சாங்கன்னா தானாகவே தீப்பிடித்து எரியும். அந்த ஊசியை கொண்டுட்டு போனாங்கன்னா வளையும். பூண்டு கொண்டுட்டு போய் வச்சாங்கன்னா திறந்து கொள்ளும். இதனுடைய ஆயுள் காலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள். அந்த கெமிக்கல் போடுறாங்க இல்லைங்களா, அதில் இருந்து மூன்று நாட்கள் அப்படி வேலை செய்யும். அவர் வந்து இதை வந்து சாதாரண மக்கள் வந்து வாங்க முடியாது. கோடிகள்லேயோ பல லட்சங்கள்லேயோ கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது பெரும் செல்வந்தர்கள் வந்து உண்மையான ஒரு பொருளை வந்து இது ரொம்ப ரொம்ப அரிய பொருள் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுக்கு பணம் கொடுத்து அவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க வாங்கிட்டு போன பிறகு அங்கே போய் அவங்க அடுத்த நாள் டெஸ்ட் பண்ணும்போது இந்த டெஸ்டெல்லாம் வராது. அது மூன்று நாட்கள் ஆனோடனே என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, அது அப்படியே அதெல்லாம் இந்த கெமிக்கல் தானே, கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த மஞ்சள்லாம் அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். அது நாலாவது நாள்லாம் அது கெட்டு போயிடும். அதை நீங்கள் அதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு பயன்படுத்தினாலும் பல கடுமையான விளைவுகள் ஏற்படும் அந்த கெமிக்கல் வந்து போட்டிருக்கிறதுனால. அந்த மாதிரி வந்து இருக்கிறது. இதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை. இப்போ நீல மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது வந்து இருக்குது, கிடைக்கக்கூடியது தான். ஆனால் இந்த karumanjal karumanjal மேலே கருப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அப்படில ஒரு மஞ்சள் வந்து இல்லை. முற்காலத்தில் இருந்திருக்கலாம். இப்போ வந்து சில பகுதிகள் கிடைக்கிறதா சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப அபூர்வமாக கிடைப்பதாகவும் சொல்கிறார்கள். அப்படியே வாங்கினாலும் இதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும். இது நான் சொல்கிற மெத்தேட். இந்த மெத்தேடில் ஒரு ஏமாற்று வேலை. இதையும் இன்னொரு விதத்திலும் செய்வார்கள். எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூட்டு நீங்கள் வந்து பூட்டு கொண்டு வரக்கூடாது. அந்த karumanjal அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுறதுக்கு அந்த செடியே இருக்கும், அங்கே இருக்கும். அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நாங்கள் சொல்லுவாங்க, பூட்டு நாங்கள் கொடுக்குற பூட்டு தான், நாங்கள் கொடுக்குற கற்பூரத்தை தான் நீங்கள் வைக்கணும், பூட்டு வந்து திறந்துக்கும், கற்பூரம் வந்து பற்றி எரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுவார்கள். நீங்கள் என்ன செய்வீங்க, அவங்க கையிலேயே பூட்டு வாங்குவீங்க. நீங்களே பூட்டி கொண்டுட்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பூட்டி அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட கொண்டுட்டு போய் அந்த இடத்துல வைப்பீங்க. வச்ச உடனே டக்குன்னு அந்த பூட்டு திறந்துக்கும், ஓப்பன் ஆயிரும். கற்பூரத்தை கொண்டு போய் வைங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க. நீங்கள் கொண்டுட்டு போய் அவங்க கொடுக்குற கற்பூரத்தை வைத்த உடனே பத்தே செகண்டில் அப்படியே தீ பிடிச்சி குப்புன்னு எரியும். உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாயிரும். ஆஹா, நம்மளுக்கு ஒரு அருமையான உண்மையான karumanjal வந்து கிடச்சிருச்சு, நாம் வந்து இளமையோடு இருக்கலாம், நோய் இல்லாமல் இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், இப்போ நிறையா இதனால் நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணம் கொடுத்து வாங்கி கொண்டு வருவீர்கள். வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டு வராது. ஏன் அவங்கக்கிட்ட டெஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிறது இது வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல முக்கியமான விஷயமே இருக்குது. அந்த கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஒரு கெமிக்கல் இருக்குது. இதை வந்து தெரியாதவங்களும் தப்பாக பயன்படுத்துவாங்க, அதனால் நான் அதை வந்து சொல்லவில்லை. அதில் வந்து அந்த கெமிக்கலில் நினச்சி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. அது காற்றுல பட்டவுடனே பத்து செகண்டில் தானாகவே தீ பிடிச்சி எரியும். அது உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். உங்கள் கையில் தான் கொண்டுட்டு போய் வைப்பீங்க. தீ பிடிச்ச உடனே என்ன நினைப்பீங்க, ஓ அருமை அருமை, நம்ம கையில் தான் கொடுத்தாரு, தீ பிடிச்சிருச்சு, கற்பூரம் தானாகவே எரியுது, கற்பூர டெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை karumanjal அப்படின்னு உறுதிப்படுத்துவீங்க. சரி, ரைட்டு, ஓகே. பூட்டு எப்படி திறக்கப்படுகிறது? பூட்டை வந்து திறக்க வைக்க முடியும் உங்கள் கையில் தான், நீங்கள் தான் கொண்டுட்டு போய் அவங்க கொடுக்குற பூட்டை பூட்டி கொண்டுட்டு போய் அந்த செடிக்கிட்ட வைக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செகண்ட்லேயோ பத்து செகண்ட்லேயோ தானாகவே பூட்டு திறந்துக்குது. இது என்ன செய்ய முடியும், எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்த்துக்கு வந்து தெரியாது. தெரிந்தவர்கள் நிறையா இருப்பாங்க. ரிமோட் கண்ட்ரோலில் பூட்டு இருக்கிறது. அந்த பூட்டு நானூறுரூவாயோ முந்நூறுரூவா ஐநூறுரூவா அந்த மாதிரி பல விலைகளில் விற்கப்படுகிறது. அந்த பூட்டை வந்து அவங்க வாங்கி வைத்திருப்பார்கள். அந்த விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. உங்கள்கிட்ட அவங்க அந்த பூட்டை கொடுப்பார்கள். கொடுத்த உடனே நீங்கள் கொண்டுட்டு போய் வச்சுட்டு வந்தோடனே அவங்க அப்படியே கையில் ரிமோட் வச்சுட்டு இல்லை பாக்கெட்டில் வச்சுட்டு டக்குன்னு அதை அழுத்தி விட்ருவாங்க. நீங்கள் அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பாயிண்டில் தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அது திறக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு செகண்டில் அவங்க வந்து சில பேர் அவங்களோட அந்த ஆட்கள்லாம் நிற்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சிருவாங்க. உடனே அந்த பூட்டு வந்து தானாகவே திறந்து விடும். பார்த்தீங்களா, கருமஞ்சளுடைய டெஸ்ட் வந்துருச்சு, இது ரொம்ப அபூர்வமானது, நான் வந்து தோண்டி எடுக்கிறோம், எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு எடை போட்டு உங்களோட கிட்ட பெரிய அமௌண்ட் ஒன்று வாங்கிட்டு கொடுத்து அனுப்பி விடுவார்கள். நீங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து நீங்கள் பார்த்த பிறகு எந்த டெஸ்ட்டுமே வராது. அது நீல மஞ்சள் தான்.
அதனால் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி நிறைய வந்து மக்கள் கிட்ட பணம் பறிக்கும் ஒரு கூட்டங்கள், ஒரு கூட்டம்ல நிறைய கூட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இதுதான் கருமஞ்சளினுடைய உண்மைத்தன்மை, அறிவியல் உண்மை வந்து இதுதான். இந்த மாதிரி தான் வந்து செய்கிறார்கள். அதனால் karumanjal வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. நீலமஞ்சள் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து புழக்கத்தில் இருக்கிறது. அதில் வந்து பயன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பயன் இருக்கிறது, மருத்துவ பயன் இருக்குது. கருமஞ்சளுக்கு சொல்லப்பட்ட பயன்கள் வேறு, நீலமஞ்சளுக்கு சொல்லப்பட்டிருக்கும் பயன்கள் வேறு. இருந்தாலும் மருத்துவ பயன் இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரி இல்லாத விஷயத்தை தேடி ஏமாற்றம் அடையாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோள். நமது சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தார், அதனால் நம்ம வந்து இந்த விளக்கத்தை வந்து சொல்லியிருக்கிறோம். இல்லை சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க, அதெல்லாம் எப்படி அப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அனுபவப்பட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கே போனால் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும், நம்ம சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி வாங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஏதாவது ஒரு நல்ல சில விஷயங்கள் பற்றி இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேளுங்க, நான் அதை பற்றி விளக்கத்தை சொல்லி பேசுகிறேன். நல்ல தகவல் இருந்தால் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன், நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.